இவ்வாறு மாமூல்தனமாக பேசி நரித்தனமாக ஏமாற்றுகிற தலைவன் இன்னும் ஒரு ஊருக்கு சேவை செய்ய மாட்டான். சாய்ந்த மருது மக்களுக்கு பிழையான வழிகாட்டலை செய்கிற ஒருவன் கல்முனைக்கும் சரியை செய்ய மாட்டான். இப்ப இவருக்கு எப்ப நாம சரியான பாடம் படிப்பிக்கிறோம்? நான் ஊடகத்துறையில் இருக்கிற போது அவரோடு பல பிரச்சனைகள், நான் சில கேள்விகள் கேட்டு அந்த கேள்வி அவரை காயப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு என்னை மீடியாவில இருந்து கூட தூக்கி இந்த ப்ரோக்ராம்ல இருந்து நிப்பாட்டுற சூழல் வந்தது. எனக்கு ஏன் கோபம் தெரியுமா? தனிப்பட்ட எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கும் என்ற நிலைப்பாடை நான் சொல்றேன். பாராளுமன்றத்திலே அல்ஹாஜ் ரவுஃப் ஹக்கீம் இருக்கணும் என்று நான் விரும்புகிறேன். என்ற ஓப்பனான ஸ்டேட்மெண்ட் இது. பாராளுமன்றத்தில் அல்ஹாஜ் ரவுஃப் ஹக்கீம் இருக்கணும். ஒன்று அவர் அங்கு கண்டியில வெல்லட்டும், அல்லது அவருக்கு நேஷனலிஸ்ட்ல சரி நாம் அவருக்கு கொடுக்கணும் என்று விரும்புகிறேன் நான். ஆனால் ஒரு சமூகத்திற்கு ஒரு கட்சிக்கு தலைமையாக அவர் இருப்பதற்கான தகுதியை அவர் எப்போது இழந்துட்டார். ஒரு பொருத்தமே இல்லை. அவர் அதை செய்ய மாட்டார். இது மிக முக்கியமான ஒரு தேர்தல். எங்களை நாங்கள்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு அரசியல் கட்சியாக பெருந்தலைவர் கௌரவ சர் அஷ்ரஃபினால் தோற்றம் பெற்றதிலிருந்து அன்றிலிருந்து அவர் மரணிக்கும் வரை பல பல சாதனைகளை படைத்ததே வரலாறு.
எந்த ஒரு விடுதலை இயக்கத்திலும் அது எந்த ஒரு கட்சியிலும் இந்த மாலைகள் வாங்குவதற்கு நிறைய பேர் இருப்பார்கள், மேடையில் இருப்பதற்கு நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் மேடைகளை வெறுத்து மாலைகளை வெறுத்து திரைமறைவில் இயங்குகின்ற தோழர்களும் போராளிகளும் இல்லாத கட்சிகளினால் வெற்றி பெற முடியாது. அந்த வகையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு பாக்கியம் பெற்ற ஒரு கட்சியாகும். எங்களுக்கு மத்தியிலே ஊமைகளாய் வேலைக்காரர்களை போன்று செயற்படுகின்ற எத்தனையோ
இந்த நாட்டினுடைய ஆட்சியை தீர்மானிக்கின்ற கட்சியாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அந்த அளவுக்கு பலம் பொருந்திய ஒரு கட்சியாக இருந்தது. பெருந்தலைவரின் அகால மரணத்திற்கு பின்பு இந்த கட்சியை பாரமெடுத்தவர் தற்போது இந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை சொல்லப்போனால் அழித்து விட்டார் என்றுதான் கூற வேண்டும். தன்னுடைய சுயநலத்திற்காக மட்டும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பயன்படுத்த கடந்த காலங்களிலே பொத்துவிலைச் சேர்ந்த சகோதரர் முஷாரப் அவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு எதிராக செயற்பட்ட போது அவருக்கு எதிராக செயற்பட்ட கௌரவ ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர், அதுபோல ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவருக்கு எதிராக பல மேடைகளில் பல விமர்சனங்களை செய்தவர் சகோதரர் முஷாரப் அவர்கள்.
අපේ මුස්ලිම් ජනතාවට රවුෆ් හකීම් එපා කියලා තියෙනවා. මේක ලොකු පණිවිඩයක්.
கடந்த காலங்களிலே அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை விட்டு பிரிந்த சகோதரர் முஷாரப் அவர்கள் முன்னாள் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர் சர் ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரித்துக் கொண்டு அக்கட்சியின் பல மேடைகளில் ஏறிக்கொண்டு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரை விமர்சனம் செய்தவர் சகோதரர் முஷாரப்.
கண்டி மாவட்டத்திலே முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் எஸ்ஜேபியினுடைய கூட்டத்திலே பேச சென்ற போது அங்கே குழுமி இருந்த மக்கள் கூட்டம் அவரை பேச விடாதீர்கள், அவரை இறக்குங்கள் என்று கூறுகின்ற அளவிற்கு முஸ்லிம் மக்களினுடைய அரசியலை மிகவும் கேவலமான ஒரு நிலைக்கு கொண்டு வந்த தலைமைகளை விரட்டுவதற்கான தேர்தலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். முஸ்லிம் காங்கிரஸ், acmc, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், இந்த காங்கிரஸ் என்பதே இந்தியாவினுடைய அரசியலை கொப்பி பண்ணி வந்த இந்த காங்கிரஸ்கள் எல்லாம் மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள் எதற்காக உருவாக்கினார், எதற்காக அந்த விதையை தூவினார் என்கின்ற கொள்கைகளை மறந்து இரண்டாயிரமாம் ஆண்டு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இந்த அதனுடைய தலைவர் மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள் மறைந்ததன் பிற்பாடு இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று வரையிலும் இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு இஞ்சி நிலத்தை விடுவித்திருக்கிறதா, ஒரு சிறு பிரச்சனையை முடித்திருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை.
நாட்டினுடைய முஸ்லிம்களுக்கு பொருத்தமற்ற தலைவர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் என விமர்சனம் செய்தவர் சகோதரர் முஷாரப் அவர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் முஷாரப் அவர்கள் அன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு எதிராகவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் அவர்களுக்கு எதிராகவும் அவருக்கு எதிராக விமர்சனங்கள் செய்த போது முன்னாள் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் கௌரவ அமைச்சர், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவரில் ஒருவரான கௌரவ சகோதரர் ஹரீஷ் அவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவருக்கு ஆதரவாகவும் முன்னாள் தலைவரை விமர்சனம் செய்த சகோதரர் முஷாரப்புக்கு எதிராக பல வேலைகளில் பல மேடைகளில் பல விமர்சனங்களை செய்தவர் சகோதரர் பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ஹரீஷ் அவர்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்குள் இருந்த போது
இப்ப கடந்த மாநகர சபை தேர்தலில் இந்த மக்கள் காங்கிரஸ் பார்த்த வேலை, எப்படியாவது கல்முனை மாநகர சபையின் ஆட்சியை முஸ்லிம் காங்கிரஸ் பிடிக்க கூடாது என்பதிலே நிறைய சூழ்ச்சி செய்தார்கள். அதை இரவிரவாக ஓடி முறியடித்தவர் தான் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எச் எம் எம் ஹரீஸ் அவர்கள்.
தலைவர் பதவியை காப்பாற்றுவதற்காக பல முயற்சிகளை செய்து வருகின்றார்.